நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள், பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் 15ஆம் தேதி வரையிலும் சூரியன் சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு 2 மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் 12 ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் செப்டம்பர் மாதம். விருச்சக ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு இருந்து வந்த ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இப்போ தான் தீர்ந்திருக்கு. ராசிநாதன் செவ்வாய் பகவான் கண்ணீரை போய் தங்கின காலத்திலிருந்து ஒரு 6 மாசமாக மனக்கசப்பு, மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஒரு மனக்கசப்பு இருந்திருக்குமே, ஆனால் அதெல்லாம் விட்டு வெளிவரக்கூடிய கால நேரம். விருச்சக ராசினியர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மீண்டும் ஒரு நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான காலமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் என்பதை அறிந்து நிச்சயமாக இந்த மாதம் அந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் குடும்ப பிரச்சனைகள் தீரும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. விருச்சக ராசி. அப்போ ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த செப்டம்பர் மாதம் விருச்சக ராசிக்கு குடும்ப பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் புதிய மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதமாக அமைகிறது விருச்சக ராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள். எப்படி குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும்னு சொல்கிறனோ அதே போல தான் பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும். சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடம் வாங்கினதாக இருக்கலாம், வித்ததாக இருக்கலாம், பண பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த பண பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி நல்ல முறையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இப்போ விருச்சிக ராசி அன்பர்களே, பணம் காசுகள் கைக்கு வந்து சேரும், ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் விருச்சகராசி என்பர்களே, ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும், ஸோ நான் இதை வின் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன வழி அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம்.